வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை ஆண்டவர், அதாவது வெள்ளையங்கிரி ஆண்டவர் கூப்பிட்டதால் நம்மளால் நம் நண்பர்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியல. அதிபத்த நாயனோட அருளால் நம்ம வந்துட்டு வெள்ளையங்கிரி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அதாவது நம்மக்கிட்ட வலை வந்து கற்றுக்கிறதுக்காக வந்த நம்மளுடைய அஜித் தம்பி தான் வந்து நிறைய கோயில்களுக்கு என்னை அழைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அன்னைக்கு கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. நிறைய நண்பர்கள் தொடர்பு கொண்டாங்க. நம்ம மலையில் ஏறிட்டு இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து நம்ம தொடர்பு கொண்டு பேச முடியாத ஒரு சூழல். ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான அதுக்குள்ளே நம்ம யோகா வகுப்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கும் பொழுதே நம்ம ஒரு நான்கு வலைகள் வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணி ஆகணும் இந்த வாரத்தில். அதனால் இப்போது அன்பு என்பவருக்கும் முத்து என்பவருக்கும் நம்ம வந்து வலை கொடுக்க போகிறோம். ஸோ இன்னொருத்தர்கிட்டையும் அட்ரஸ் கேட்டிருக்கோம். ஒரு மூணு வலைகள் வந்து இன்றைக்கி நம்ம டிஸ்பேச் பண்ணோம். நம்ம வலை அப்படின்னாக்கா நிறைய மாடலில் கொடுத்துட்ருக்கோம். பச்சை கொடுக்குறோம், அதாவது நூலில் கொடுக்குறோம், நரம்பில் கொடுக்குறோம், பெரிய சைஸில் கொடுக்குறோம், நிறைய டிசைன் போட்டு கேட்டாலும் கொடுக்குறோம். இதுவுமே வந்து அதிபத்த நாயனாருடைய அருளால் தான் அவர் சொல்லி தான் இந்த வலையெல்லாம் நம்ம மேக் பண்ணுறோம். ஏன்னா நம்ம இந்த குலம் சார்ந்து வரல, இந்த குலம் சார்ந்து இந்த தொழில் சார்ந்து அதை நம்ம உள்வாங்கிட்டோம். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு சான்றிதழும் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப மகிழ்ச்சி. கூடிய விரைவில் அது ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எந்த ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு அரசாங்கம் ஒரு சான்றிதழ் கொடுக்குது. அந்த சான்றிதழை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொழிலை மேன்மைப்படுத்துறதுக்கோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது அது ஒரு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் நீங்கள் பேங்க், அதாவது பேங்க்கை நாடினீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன்லாம் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வாங்குறதுக்கு அந்த சர்டிஃபிகேட் பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ நானுமே வந்துட்டு அதை வச்சு பயன்படுத்தலான்னு பார்த்தேன். ஸோ எனக்கு கொஞ்சம் போதிய நேரங்கள் இல்லாதனால நம்ம அப்படியே அதை தாமதமாக வச்சுருக்கோம். கூடிய விரைவில் அந்த சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு அது எப்படி வாங்கணுன்றதுமே பதிவில் கொடுக்குறேன். சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தான், வலை தொழில் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பொம்மை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை சிற்ப வேலைகள் செய்கிறவங்களா இருக்கலாம், அப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரியான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆதாரமாகவும் ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும். நான் இப்போ ஒரு யோகா ஆசிரியர் போது ஒரு பட்டம் வாங்கி இருந்தனால தானே நான் போய் பாடம் நடத்த முடியுது இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்கள் எந்த துறை சார்ந்து இருந்தாலும் அதுக்கான அனுபவம் ரீதியாக உங்களுக்கு ஒரு சான்றிதழ் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம வந்து இந்த வலை கொடுத்து குறைந்தது ஐந்து வருடங்களுக்கு மேலாச்சு, ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வலைகள் கொடுத்தாச்சு. எல்லாமே நம்ம ரெக்கார்டில் இருக்குது. நிறைய ஆரம்ப காலகட்டங்களில் நீங்களாம் வலை பின்னி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்லாம் கேட்ட நிறைய மனிதர்கள் இருக்காங்க. இது வந்து தொழில் சார்ந்து நான் ஆரம்ப காலகட்டத்தில் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் வந்து வெறும் கற்று, அதாவது கற்பித்தலில் மட்டும்தான் இருந்தேன். நிறைய வீச்சு வலை எப்படி செய்யணுன்ற பாடங்களை நடத்திட்டு இருந்தேன். அந்த பாடங்கள் மூலயமா ஒரு ஐயா எனக்கு தொடர்பு கொண்டு, பெரியசாமி என்பவர், உங்களுடைய வலைகள் நன்றாக இருக்கிறது, நீங்களே எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு இரண்டாயிரம் ரூபாய் முதலீடாக கொடுத்தாரு. அந்த இரண்டாயிரம் ரூபாய் முதலீடுலேருந்து இன்றைக்கி நம்ம ஒரு பத்தாயிரம், பதினைந்தாயிரம், இருபதாயிரத்து வரைக்கும் முதலீடு போட்டு செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இது அனைத்திற்குமே உங்களுடைய ஆதரவு தான். நிறைய துறைகள் இருந்து என்னிடம் வந்து தொடர்பு கொண்டு பொருள் வாங்கியிருக்காங்க. நான் இந்த சமூகத்தை சார்ந்து இல்லை அப்படின்னு இருந்தாலும் என்னுடைய பூர்வீகத்தில், என்னுடைய பூர்வீக குலத்தில் என்னுடைய தாயுடைய தந்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கிற வலைகள்லாம் செய்திருந்தாங்க அப்படின்றத வரலாறு எடுத்திருக்கோம். எப்படி யோகாவில் என்னுடைய கொள்ளு தாத்தா இருந்தாரோ அதே போல் என் தா என்னுடைய தாயுடைய தந்தை வந்து இந்த மாதிரி வலை ஒர்க்கு செய்திருந்தார் அப்படின்றதுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றுமே வந்து என்னுடைய தாய்மாமன் வந்து வலையை வந்து வலை மீன் பிடிப்பார். ஆனால் ஒரு விசிறு வலை பின்ன தெரியாது, உடு வலைகள்லாம் இன்றைக்குமே செய்துட்டு இருக்காரு. நிறைய இங்கே புதுச்சேரியில் இருக்கவங்க நம்மளை பற்றி கேட்டால் தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்கிற வலை தான். கட்டை விரல் நுழையக்கூடிய வலை. இது வந்து ஒரு எட்நூறு கண்ணிக்கு மேலே வரும். அதாவது நான்கு கிலோ எடை வரும். அதாவது மூணு தொள்ளாயிரத்து நான்கு கிலோ எடை வரும். உள்கயிறுலாம் பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்து உட்கயிறு வரும். நம்ம அதாவது சூளக்கயிறுன்னு சொல்லுவோம், திரி சூளம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆன்மீக பொருள் வந்து உள்ளடங்கி இருக்கக்கூடிய சிவனுடைய சூளம் பொருந்தப்பட்ட ஒரு வலை அப்படின்னு சொன்னோம்னா இந்த வீச்சு வலை தான் சொல்லுவோம். இதில் வந்து கீழே மட்டும் நான் ரெடிமேட் கயிறு போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னாக்கா ஈயம் சீக்கிரமாக கடிக்காமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருப்பேன். இதில் நிறைய பேர் நிறைய மாடல், இப்போ நான் வந்து முறுக்கு கயிறு இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அதையுமே நம்ம போட்டு கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான வலைகள் தேவையோ எப்படி தேவையோ அப்படி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வெள்ளடி பூரா என்னுடைய கையால் மட்டுமே தான் நான் வந்து மேக் பண்ணுறது. ஏன்னா என்னுடைய எனர்ஜி இதில் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நம்ம இந்த வலையை பற்றி நான் சொல்லியிருப்பேன், யோகத்தோட ஒப்பிட்டு நான் பேசப்பட்டிருக்கோம். இதில் யோகம் சார்ந்து வரும்பொழுது இது வந்து நான் வந்து ஒரு ஏழு சக்கரங்களை மையப்பட்டும் மூலாதாரத்துக்கு மையப்பட்டும் இந்த வெள்ளடி நான் சொல்லியிருப்பேன். அதாவது சேரடி, மடங்கு, சலிச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய இதோடைய பெயர்களே வந்து நிறைய நான் வந்து ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கவிதையுமே எழுதியிருப்பேன். அடிக்கடிக்கு உங்களுக்கு அந்த கவிதையுமே சொல்லி ஞாபகப்படுத்துகிறேன். எட்டுக்கால் பூச்சியின் எச்சம் என் வடிவம், வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம், திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்தராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவனான், தங்க மீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம் நான், நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம் வறுமையை போக்க, தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க. கண்டிப்பாக இந்த வலையை எப்போல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ஞாபகம் உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த கவிதையுமே சொல்லிகிட்டு இருக்கேன். பதினைந்து உட்கயிறு வரும், கட்டை விரல் நுழையிறது, முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ். இந்த வலை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரங்கள் நல்லா இருக்கும். ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு இந்த வலையை சொல்லி தர்றதுக்கான முயற்சியுமே மேற்கொண்டுட்டு இருக்கேன். இந்த வலை வந்து என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணமே நான் படித்து வாங்கிய பட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் கைத்தொழிலாக கற்ற இந்த கலை வந்து எனக்கு என்னுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துது. இறை சார்ந்த நிறைய சிந்தனைகளையுமே இந்த வலை வந்து எனக்கு கொடுத்துட்ருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஸோ வாங்கி பலன் பெறுங்க. முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியும் மேற்படுத்துங்க. வெள்ளையங்கிரி போயிருந்தேன். அங்கேயுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ட்ரெஸ்ஸை துணியை அங்கேயே வந்துட்டு கழட்டி கழட்டி விட்டு அந்த இடத்த வந்து ரொம்ப வந்து அசிங்கப்படுத்தி வச்சுருந்தாங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு ஆலமரத்தை மட்டும் அங்கே நட்டுட்டு வந்தேன். அது ஒரு மகிழ்ச்சி தான். நீங்கள் இந்த மாதிரி கோயில் குளங்கள்லாம் போனீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுடைய உடைகளை உங்களுடைய உடைமைகளை அங்கேயே விட்டுட்டு அந்த இடங்களை வந்து அசுத்தப்படுத்துறதை தவிர்த்துக்குங்க. அது வந்து நல்லா இருக்காது. கண்டிப்பாக இந்த வலை வந்து அந்த அசுத்தப்படுத்துறதுலாம் எடுக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன். வீச்சு வலை போட்டு நீர்நிலையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மீன் மட்டுமே வராது, அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளும் வரும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அந்த நீர்நிலையை சுத்தம் படுத்துறதா அப்படின்ற எண்ணங்கள் மறைமுகமாகவே நடக்கும். இந்த தொழில் வந்து மேன்மைப்படுத்துறதுக்கு நம்மளும் ஒரு ஒரு அங்கமாக இருக்கிறத நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். எல்லா மீனவர்களுக்கும் இந்த வலையை செய்த குருக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைனாக்கா இது இல்லை. ஏன்னா அவங்களால தான் இது உருவாகி வந்தது. இன்றைக்கி அதிபத்த நாயனாரை நம்ம குருவாக ஏற்று அவரை பின்தொடர்ந்தோம். கண்டிப்பாக என்ன சிஷியனை பின்தொடர்ந்தால் குரு கிட்ட எடுத்து போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதிபத்த நாயனன் வழிபட்டேன், ஐயனை கொண்டு போய் காண்பித்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த வலை வாங்குறவங்க மகிழ்ச்சி பாருங்கள். நீங்கள் வலை இந்த வலை காசு கொடுத்து வாங்கி அதை நீங்கள் பயன்படுத்தி அந்த பணத்தை நீங்கள் உங்களுக்கு வருமானத்தை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு வேணாலும் மீனை பிடிச்சி ஃப்ரீயாகவே தாங்க, இல்லை நீங்கள் விற்பனை பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொய் திருடு கொல்லாமை பொய் கூறாமைலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது இது உங்களுக்கு ஒரு கைத்தொழிலாக பயன் தரக்கூடியதாக இருக்கும் பரமயோகி வீச்சு வலை. ஸோ இந்த வலையும் பாருங்கள், இதெல்லாம் ஒரே மாடல் தான், ரெண்டுமே ஒரே மாடலு. கயிறு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ஒரே முன்ன பின்ன இருக்கும், அதில் நாலு கிட்ட வர்றது. என்னோடய ரிங்குக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்குன்னே தனியாக வேலை மெனக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்போம். நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாமே முறுக்கு கயிறு தான், கீழ் கயிறை தவிர மீதி எல்லாமே முறுக்கு கயிறு தான். உங்களுக்கு கண்டிப்பாக பலன் தரும்னு நினைக்கிறேன். இந்த வலை வந்து நான் வெறும் பணத்திற்காக மட்டுமல்லாமல் என்னுடைய மனத்திற்காகவே இதை மேன்மைப்படுத்தி செஞ்சிட்ருக்கேன். நிறைய சேர்த்து வைக்கணும் அந்த வலையை அதிகமாக அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு. அது ஒரு பேராசனை கூட இருக்கலாம். ஆனால் செய்கிறதுக்கு நேரங்களும் இல்லை. ஏன்னா நிறைய கஸ்டமர் கொடுக்கும் பொழுது நேரங்கள் இல்லாத காரணமே நம்ம இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். பாண்டிச்சேரியில் இருக்க நண்பர்கள்லாம் நம்மகிட்ட கேட்டு வாங்கிட்டு ரொம்ப நாள் என்ன சார் எனக்கு தரமாட்டீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த வலையை வந்து நான் வந்து அதிபத்த நாயனுடைய அன்பாக தான் இதை வந்து வச்சிட்ருக்கேன். வாங்கி பலன் பெறுங்க, உங்களுடைய பயன் வந்து நல்லாயிருக்கும். குடும்பங்களும் வறுமை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக நீர்நிலைகளை போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய இடர்பாடுகளை சந்தித்து பாருங்கள். உங்களுக்கும் நீரை எப்படி பாதுகாக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே தெளிவு பெறும். நீங்கள் ஒரு ஆளாக இருந்து எல்லாரையும் திருத்தணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. சரி, நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உலகம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாழ்க யோகம், யோகம் நட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்களுக்கு வீச்சு வலை சார்ந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வீச்சு வலை சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் என்னை கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களை மேக் பண்ணி தரேன், வாங்கி தரேன். ஸோ நம்மக்கிட்டையுமே சேல்ஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு இது ஒரு வாழ்வாதாரம், இது ஒரு விற்பனை ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு இதை நான் முறைப்படி போய் திருடு இல்லாமல் அதை நானே மேக் பண்ணி என்னுடைய மனைவி நான் எல்லாமே மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். வாழ்க யோகம், யோகம் நட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.